Greetings to you all. இன்றைக்கி நாம் பலூனில் ஒரு ஷெல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு எட்டு இன்ச்சு கேப் விட்டேன், ரிமைனிங் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். உடச்சி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் லைட்டாக மடக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒன் இன்ச்சு வச்சு மடக்கி முறிக்கோங்க. இதே போல் இன்னொன்று பண்ணணும். பாருங்கள், மடக்கி முடிக்கிறேன். ஓகேவா? ரெண்டு பண்ணியாச்சா? இப்போ இங்கே பாருங்கள், ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க சைஸு. வச்சுட்டு முறிக்கோங்க. அடுத்தது இதே சைஸுக்கு சேம் இன்னொன்று முறிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு. ஓகேவா? இது பண்ணுறதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதை வச்சு ஹைட் இதில் கொஞ்சம் கம்மியாக வச்சு முறிக்கோங்க. சரிங்களா? இதே அளவில் இப்போ இன்னொன்று பண்ணணும். சரிங்களா? வச்சு இப்போது இதை விட ஹைட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக பாருங்கள். யூஸ் பண்ணிட்டு இதோட ஹைட் கொஞ்சம் கம்மியாக வச்சு ரெண்டு பபுள்ஸ் பண்ணி முறிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்தையும் முறிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போது இதுக்கு லெஃப்ட் ரைட் ரைட் சைடில் ரெண்டு பண்ணியிருக்கீங்களா, இதே போல் அந்த பக்கமும் பண்ணணும். அதுக்கு பலூனை அடியில் கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெயிட் கொண்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போது இதான் சென்ட்ரு. இப்போ இந்த சைஸில் இன்னும் ரெண்டு பண்ணுங்க. ஒன்று, ரெண்டு. ஓகேவா? இப்போது இந்த சைஸில் ஒரு செட்டு பண்ணணும். ஒன்று, ரெண்டு. ஜாயின் பண்ணிட்டீங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு இதை வெடிச்சு விட்டுருங்க, தேவையில்ல. ஃபஸ்ட்டு இதை முடிச்சு போட்டுருங்க, யார் போகாமல் இருக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஏதாச்சும் ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பாட்டம் இருக்குல்ல, இதில் வச்சு சுற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு ஜஸ்ட் வச்சு சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு இது எல்லாத்தோட சென்டர்லேயும் ஜாயின் பண்ணிட்டு வரணும். இங்கே பாருங்கள், சொன்னல அப்படியே வச்சு, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணுறேன். ஷெல் ரெடி ஆயிடுச்சு. அழகாக இருக்கா? Thank you.